بسم الله الرحمن الرحيم வரமது சகோதரிகளே அல்லாவினால் புனிதப்படுத்தப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களில் துல்ஹ் மாதமும் ஒரு மாதமாகும் அந்த துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் என்பது மிகவும் சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறது அந்த அந்த பத்து நாட்களிலே வரக்கூடிய ஒரு தினம் தான் ஒன்பதாவது தினம் துல் ஹஜ் மாதத்துடைய ஒன்பதாவது நாள் யோமு அரபா அரபாவுடைய நாள் அன்புக்குரியவர்களே அரபாவுடைய அந்த நாளுடைய சிறப்புகளை நாங்கள் பார்க்கும் பொழுது முதலாவதாக சஹேகுல் புகார்ல வரக்கூடிய செய்தி ஒரு யூதர் அதாவது அமீருல் முக்மினின் உமர் அபின் ஹத்தாப் ரதியல்லா ஹோத்தாலா அனு அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார் அமீருல் முக்மினின் அவர்களே உங்களுடைய வேதத்தில் புத்தகத்தில் ஒரு வசனம் இருக்கிறது அந்த வசனம் யூதர்களாகிய நமக்கு நம்மீது இறங்கியிருந்தால் அந்த நாளை நாம் பெருநாள் தினமாக எடுத்திருப்போம் கொண்டாடி இருப்போம் என்று கூறுகிறார் அந்த சமயத்திலே ஹத்தாப் அனு அவர்கள் சொன்னார்கள் அந்த யூதரை பார்த்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நாள் என்பது எந்த நாள் என்று எனக்கு தெரியும் அந்த வசனம் அதாவது சூரத்துல் மாயுதாவில் வரக்கூடிய மூன்றாவது வசனம் அல்யூம அக்மல் துலக்கும் தீனக்கும் அழைக்கும் நியமத்தை வரதி துலக்குமுல் இஸ்லாமதினா அல்லாஹு தாலா இறுதி உம்மத்தினர்களாகிய நம்மது நாயகம் அவர்களுடைய மார்க்கத்தை பூரணமாக்கியது அந்த அல்லாஹுகிறார் இஸ்லாம் மார்க்கத்தை இந்த உம்மத்தின் மீது நபியவர்களின் மீதும் அவருடைய சமுதாயத்தின் மீதும் அல்லாஹு தலா புரிந்து கொண்டதாக சொல்கிறார் அப்படிப்பட்ட வசனம் ஒமர் ரதீன் அவர்கள் சொல்கிறார்கள் அதாவது அரபாவுடைய நாளில் நபிகள் நாயகம் சல்லல்லாஹிசவர்கள் அரபாவிலே நின்று கொண்டிருக்கும் பொழுதோ அது ஒரு வெள்ளிக்கிழமையாக இருந்தது ஜும்மாவுடைய தினமாக இருந்தது அந்த தான் அந்த வசனம் இறங்கியது என்று உமர் அபு ஹத்தாப் ரதி அல்லாஹு குறிப்பிடுகிறார்கள் அன்புக்குரியவர்களே போன்று இந்த அரபாவுடைய நாளுடைய இன்னும் சில சிறப்புகளை நாங்கள் பார்க்கும் பொழுதோ அதாவது அரபாவுடைய நாள் என்பது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது ரசூருல்லாஹி சல்லல்லாஹலிசவர்கள் அதாவது அரபாவுடைய அந்த தினத்துடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது அல் ஹஜ்ஜு அரபா ஹாஜிகள் எல்லாம் அந்த நாளிலே அரபா அந்த மைதானத்திலே ஒன்று கூடுவார்கள் அது ஹஜ்ஜுடைய முதல் நிலை கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது நபியவர்கள் சொன்னார்கள் ஹஜ் என்பது அரபாதான் என்று சொல்கிறார்கள் ஹஜ் என்ற வணக்கமே ஹாஜிகள் அந்த ஒன்பதாவது தினத்திலே அரபாவிலே ஒன்று கூடுவதுதான் என்று சொல்கிறார்கள் அந்த அளவு அந்த நாள் என்பது அந்த இடம் என்பது ஹாஜிகள் ஒன்று சேரக்கூடிய அந்த அந்த சந்தர்ப்பம் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது அல்லாஹு தாலா ஹாஜிகளுக்கு அந்த அரபாவுடைய நாளில் ஒன்பதாவது தினத்திலே ஒன்று கூடும் பொழுதோ அவர்களை பற்றி தன்னுடைய பெருமைப்படுத்தி பேசுகிறார் ஹாஜிகளுக்கு இப்படியான அதே போல நாம் ஹஜ்ஜிலே ஈடுபடக்கூடிய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஹாஜிகளுக்கு மட்டும் அந்த நாளிலே சிறப்பு என்று பார்த்தால் இல்லை ஹஜ்ஜிக்கு செல்ல இல்லாத எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் சுமார் இரண்டரை மில்லியன் மூன்று மில்லியன் இருபத்தி அஞ்சு லட்சம் அல்லது முப்பது லட்சம் மக்கள் தான் ஹஜ்ஜிக்காக ஒன்று கூடுகிறார்கள் அதுபோக உலகத்திலே நூத்தி அன்ப ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள் எனவே அவர்களுக்கும் இந்த நாட்களுடைய துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அரபாவுடைய தினம் அதை அடுத்து வரக்கூடிய அந்த நாம் நல்ல அமல்கள் செய்து அல்லாமே நமக்கு நெருங்க முடியும் அல்லாவுடைய நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும் அன்புக்குரியவர்களே அதாவது இப்னு அப்ரஹிம் அவள் அவர்கள் தனது இபுல் இல் என்ற நூலிலே குறிப்பிடும் பொழுது யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய அந்த வாய்ப்பை பெறவில்லையோ அது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அவர்களுக்கு இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள் நாட்கள் அதிலும் குறிப்பாக அரபாவுடைய நாளை வணக்க வழிபாடுகள் ஈடுபடும் மூலமாக அவர்களுக்கு அல்லாவுடைய நெருக்கத்தை அருளை மன்னிப்பை அவர்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்கிறார்கள் அன்புக்குரியவர்களே ஏன் இந்த நாட்கள் என்பது மாத்துடைய முதல் பத்து நாட்களும் தான் அரபாவுடைய நாளும் தான் தினமும் என்பது அதாவது ஜிஹாதிலே ஈடுபடுவதை விட மிகவும் சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறது அந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் ஜிஹாதை விட மிகவும் சிறப்புக்குரியதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள் எனவே இந்த நாளுடைய சிறப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த நாள் நாம் நோன்பு நோட்பது முக்கியமான இருக்கிறது நபிகள் நாயகம் செல்ல குறிப்பிட்டார்கள் சியா முயறைய நாள் அந்த தினத்திலே ஒன்பதாவது வருடத்துடைய பாவங்களுக்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய அந்த பாவங்களுக்கும் என்றால் இரண்டு வருடங்களுக்குரிய பாவங்களுக்கு அது பரிகாரமாக ஆகிவிடுகிறது என்று குறிப்பிடுகிறார்கள் எனவே அந்த நாளிலே நாம் நோன்பு நோற்று இந்த நன்மையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் அதே போன்று அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள் خير الدعاء دعاء يوم عرفاء அதாவது பிரார்த்தனையில் துவாவில் மிகவும் சிறந்த துவா என்பது ஒன்பதாவது நாள் ஹஜ் மாதம் ஒன்பதாவது நாளில் கேட்கக்கூடிய துவாவாக இருக்கிறது ஹாஜிகளும் அந்த நாளிலே அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் அதே போன்று ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்களும் நோன்பு நோற்று அந்த நாளிலே இம்மை மறுமையுடைய அனைத்து நலவுகளை கேட்டு அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்தால் அது சிறப்புக்குரிய துவாவாக அமைந்து விடுகிறது அல்லாஹு தலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதேமோ நபிகள் நாயகம் செல்லலாம் குறிப்பிடுகிறார்கள் ஹைருமா அதாவது நானும் எனது எனக்கு முன்னால் அந்த இறை தூதர்களும் சொன்ன வார்த்தைகளில் மிகவும் சிறந்தது லாயலஹ இல்ல அல்லாஹு வாஹதஹுல ஷரீகலா லஹுல் முல்கு அலஹுல் ஹெம்து பஹூ அல குல்லிஷி இன் கதிர் எனவே இந்த வார்த்தையை நாம் இந்த அரபாவுடைய நாள் அதிகப்படுத்த வேண்டும் அதே போன்று ரசுல்லாஹி சல்லல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள் அரபாவுடைய இந்த தினத்தில் அல்லாஹுத்தலா நரகத்துக்குரியவர்கள் அதிகமானவர்களை விடுதலை செய்கிறார் எனவே இப்படியான சிறப்புகளெல்லாம் சிறப்பு புகழையெல்லாம் கொண்ட இந்த அரஃபாவுடைய நாள் நாம் நெருங்கிருக்கிறோம் அந்த நாளை நாம் நோன்பு நோட்பதன் மூலமாக அதிகமாக அல்லா செய்வதன் மூலமாக கதிர் இது போன்ற நாம் அதிகப்படுத்துவதன் மூலமாக இன்னும் தர்மம் புரிவது என்னென்ன அமலு சாலை நல்லமல்கள் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதோ எல்லா வணக்கங்களையும் நாம் செய்து அல்லாஹ்வுடைய அருளை மன்னிப்பை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வோம் அல்லாஹூ தலா أليس لكم أرفر وناها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين